Hi, this is Doctor R. Kishore Kumar from Tamil Nadu. So ரீசெண்டாக எல்லோரும் டிவி நியூஸில் அதேமாதிரி சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, வைரலாக ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. நுங்கம்பாக்கம் மாநகராட்சியில் அந்த பூங்காவில் விளையாடிக்கிட்டு இருந்த ஒரு ஐந்து வயது சிறுமியை வந்து ரெண்டு ராட்வீலர் வந்து ரொம்ப மோசமாக கடித்து தலையில் வந்து அந்த ஸ்கின்னெல்லாம் வந்துருச்சு. சர்ஜரி பண்ணுற அளவுக்கு ரொம்ப சீரியஸ் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற நியூஸை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ ராட்வீலர் வந்து நான் ஏற்கனவே நிறைய தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ராட்வீலரை வந்து ஃப்ரீயாக வந்து ரோமிங்கில் வெளியெல்லாம் சுற்றுற மாதிரியெல்லாம் விடக்கூடாது. வாக்கிங் எடுக்கையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வாக்கிங் எடுக்கிறதே தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி காம்பவுண்டுக்குள்ளேயே வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதோட லிங்க்கெல்லாம் கூட இந்த வீடியோ கீழேவே வந்து போஸ்ட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். அடுத்து வந்து இந்த ரெண்டு ராட்வீலர் கடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அவங்க வந்து அன்அட்டெண்டடாக, அது ஒரு கவனிப்பு இல்லாமல் வந்து ஃப்ரீ ரோமிங்கில் அப்படியே திறந்து விட்ருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தெருவில் சுற்றிக்கிட்டு இருக்கிறது, போயிட்டு அதுவே வீட்டுக்கு போகிறது, அந்த மாதிரி ரொம்ப ஃப்ரீயாக வளர்த்துருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்து ராட்வீலரை வந்து கண்டிப்பாக நம்ம வளர்க்கவே கூடாது. ஸோ ராட்வீலர் வந்து ஒரு அருமையான ப்ரீடு, ரொம்ப பாசமான ப்ரீடு, ரொம்ப லாயலாக இருக்கும். அதை வளர்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு சிலர் பண்ணுற மிஸ்டேக்னால என்ன ஆகுதுன்னா, ஸோ அந்த ராட்வீலர் ப்ரீடையே வந்து இப்போ பேன் பண்ணுற அளவுக்கு வந்து போயிட்டு இருக்குது. ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணாங்க. ஸோ இருபத்தி மூணு ப்ரீடை வந்து பேன் பண்ணி தடை செஞ்சு ஒரு ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணாங்க. ஸோ அதை வந்து இப்போக்கி தற்காலிகமாக வந்து இன்ட்ரீம் ஸ்டேன்னு சொல்லுவாங்க, இடைக்கால தடை வாங்கியிருக்காங்க. ஒரு மூணு ஹைகோர்ட்டில் மூணு ஸ்டேட்டில் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து ராட்வீலரையெல்லாம் எப்படியெல்லாம் வளர்க்கணும், ஸோ யார் யாரெல்லாம் வளர்க்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், பாருங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் பண்ண பழைய வீடியோ எல்லாமே இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும்
ஸோ இந்த ராட்வீலர் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஆரிஜின் வந்து ஜெர்மனியிலேருந்து ராட்வீல் அப்படிங்கிற ஒரு கிராமத்திலேருந்து மொலாசர் டைப் டாக்லேருந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த ராட்வீலர். ஸோ இதை எதுக்காக ஆரம்ப காலகட்டத்தில் பயன்படுத்துனாங்கன்னா மாடுகளை மேய்ப்பதற்காக அதை பயன்படுத்துனாங்க. அதே மாதிரி புச்சர்ஸ் டாக்னு சொல்லுவாங்க, வா வண்டியெல்லாம் இழுக்கிறதுக்காக அதை ஜெர்மனியில் பயன்படுத்துனாங்க. இது வந்து ஒர்க்கிங் டாக் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒர்க்கிங் டாக்னா வேலை செய்வதற்காக உருவாக்கப்பட்டது. இதோட தலை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், ஜாஸ்ன்னு சொல்லக்கூடிய தாடைகள் வந்து வலிமையாக இருக்கும். ஸோ இது ஒரு கடி கடிச்சிச்சின்னா ஸோ அந்த எடுக்கிறதுக்கு லாக்குன்னு சொல்லுவோம், அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். அதே மாதிரி வந்து ஜா பவர்னு சொல்லுவாங்க, அதை கடிக்கும்போது எவ்வளோ அழுத்தம் இருக்கும் அப்படிங்கிறத பவுன்ஸில் வந்து ஒரு பர் இன்ச்சுக்கு வந்து எப்பயுமே வந்து மெஷர் பண்ணுவாங்க. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா கடிக்கும் திறன் அல்லது அழுத்தம் வந்து ஒரு த்ரீ எயிட்டின்னு சொல்லக்கூடிய முந்நூற்றி எண்பது பவுண்ட்ஸ் பர் இன்ச் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு அழுத்தமாக கடிக்கக்கூடியது. ஸோ நமக்கு ஒரு கையில் ஒரு புடி பிடிச்சாலே எலும்பெல்லாம் நொறுங்குவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். சென்னையை பொறுத்த வரைக்கும் இடவசதி அதிகமாக இருக்கிறது இல்லை. ராட்வீலரை வளர்க்கணும் அப்படின்னாக்கா நிறைய இடவசதி வேணும், ஒரு பக்காவான காம்பவுண்ட் இருக்கணும். அடுத்து அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே அதுக்குன்னு ஒரு ஏரியாவை செக்ரிகேட் பண்ணி, அதாவது செப்பரேட் பண்ணி, உங்கள் வீட்டுக்கு வந்து புதுசாக ஒரு ஆள் வர்றாங்க, விருந்தாளிங்க வர்றாங்க, ஸோ அவங்களையெல்லாம் அசஸ் பண்ணாத மாதிரி அதுக்கு உள்ளேயே காம்பவுண்டுக்குள்ளேயே நீங்கள் செப்பரேட்டாக ஒரு டிவிஷன் வச்சு அதுக்குள்ளே வச்சுக்கிறது தான் பெஸ்ட்டு. ஸோ நைட் டைமில் நீங்கள் திறந்து விடலாம். அடுத்து வந்து ராட்வீலரை பொறுத்த வரைக்கும் வெளியே வந்து வாக்கிங் எடுக்கிறது கரெக்டான மெத்தடு இல்லை. ஏன் அப்படின்னாக்கா ராட்வீலர் வந்து ஒரு பத்து மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ஆக ஆக அதோட ஹார்மோன் லெவல்லாம் அதிகமாகும்போது மேலே பொறுத்த வரைக்கும் டெஸ்டோஸ்டிரான்னு சொல்லுவோம். ஸோ அது பன்னெண்டு மாதங்களுக்கு அப்புறம் வந்து ரைஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து அதோட பிஹேவியரும் சேஞ்ச் ஆகும். ஸோ அப்படி சேஞ்ச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளை பார்த்தா ரொம்ப கோவப்படும், மற்ற நாய்களை போய் கடிக்க போகும். அதே மாதிரி ஒரு பதினைந்து மாதங்களுக்கு அப்புறம் வெளியே போகும்போது யாராவது அதை கண்ணை வந்து நீங்கள் உத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அதுக்கு ரொம்ப கோபம் வரும். ஸோ அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா அதை சேலஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு அர்த்தம், சண்டைக்கு வா அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம். அதே மாதிரி அதை பார்த்து கையை ஓங்குறது, வெறுப்பாக திட்டுறது, கல் எடுத்து அடிக்கிறது. ஸோ அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் வந்து போய் மற்ற மிருகங்களையும் மனிதர்களையும் வந்து மிக மோசமாக கடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ராட்வீலர் வந்து ஜா பவர் ரொம்ப அதிகம். ஜா பவர் ரொம்ப அதிகம்னா ஸோ அதோட தாடை மசில்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது மொலாசர் டைப்புன்னு சொல்லுவோம். தலை ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ இது ஒரு லாக் அடிச்சிச்சு அப்படின்னாக்க ஸோ அந்த லாக் வந்து விடுறதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். ஸோ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஜாஸ்ன்னு நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க அதோட கடிக்கும் திறன்னு சொல்லுவோம். அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ எயிட்டி எல்பின்னு சொல்லுவோம், பவுண்ட்ஸ் பர் இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு அழுத்தி கடிக்குது அப்படின்னாக்க ஸோ அதோட வந்து ஒரு நூற்றம்பது கிலோவை எடுத்து நம்ம ரெண்டு சைடு வச்சு ப்ரெஸ் பண்ணால் என்ன ஒரு அழுத்தம் கிடைக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ எலும்புகள்லாம் நொறுங்கி போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ப்ரீடை வளர்க்கணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஒரு பெரிய காம்பவுண்ட் இருக்கணும். அதில் வந்து செக்ரிகேட் பண்ணி நீங்கள் தனியாக ஒரு கிணறு அல்லது ஒரு ரூம் போட்டு ஸோ வெளி ஆளுங்க உங்கள் விருந்தாளி கூட வந்தால் அசஸ் பண்ணாத மாதிரி தனியாக பிரித்து. இந்த ராட்வீலர் நாய்கள் வந்து சென்னை மாதிரியான சிட்டிக்கு வந்து அவ்வளவு சூட்டபிளாக இருக்காது. ஏன்னா ரொம்ப க்ரௌடடான வீடெல்லாம் பக்கம் பக்கம் இருக்கும். ஸோ அந்த பெரிய அளவில் யாருக்கும் இட வசதி இல்லாததுனால இருக்கிற கொஞ்சம் இடத்துல வளர்க்குறாங்க. அப்படி வளர்க்கும் போது டெய்லி வாக்கிங் வெளியே எடுக்கிறாங்க. வெளியே எடுக்கும்போது ஸோ அந்த தெருவில் வர்ற சின்ன குழந்தைகளையோ அது மாதிரி நிறைய இன்சிடென்ட் லாஸ்ட் இயர் ஒன்று நடந்துச்சுது. ஸோ அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்லாம் நடக்குது. என்னோட கிளியர் கட்டான அட்வைஸ் என்னன்னாக்கா, ராட்வீலர் வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு வயசுக்கு அப்புறம் வெளியே வாக்கிங் எடுக்காதீங்க.
ஸோ அப்படி வெளியே வாக்கிங் எடுக்கணும், வேறு வழியே இல்லை அப்படின்னாக்க, வேலை வந்து நீங்கள் வெளியே வாக்கிங் எடுக்கணும் அப்படின்னாக்க இந்த மாதிரி மசில்னு சொல்லுவோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செக்யூர்டானது நிறைய ஆன்லைன் வெப்சைட்ல எல்லாம் இருக்கும். ஸோ இதை வந்து மவுத்தில் போட்டு நீங்கள் வந்து வாக்கிங் எடுத்தீங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்கும். ஸோ மற்றவங்கள கடிக்க வாய்ப்பு இருக்காது. என்னோட அட்வைஸ் என்னன்னாக்கா, சரியான ஒரு இட வசதி, நல்ல காம்பவுண்டு, அதுக்குள்ளேயே ஒரு நல்ல கிணல், நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான இரும்பு கேட்டு அந்த மாதிரி போட்டு வளர்க்குறது தான் ராட்வீலரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐடியல் மெத்தட் அப்படின்னு சொல்லுவேன். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராட்வீலர், ஸோ ராட்வீலரை வந்து பப்பியிலேருந்து நீங்கள் வாங்கி வளர்க்கணும். இது ஒன் மேன் டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஓனருக்கு வந்து ரொம்ப விசுவாசமாகவும் ரொம்ப அன்பாகவும் இருக்கும். ஸோ இந்த ப்ரீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வளர்த்தீங்கன்னா மற்ற ப்ரீடே வளர்க்க மாட்டீங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்தளவுக்கு உங்கள்கிட்ட ஒரு அன்பையும் பாசத்தையும் காட்டும், ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருக்கும். ஸோ உங்கள் வீ உங்களை வந்து நீங்கள் வளர்த்துட்டீங்க, ஒரு ரெண்டு வயசு ஆகுது, இல்லை ஒரு பதினஞ்சு மாதம் ஆகுது, அப்படி அப்படி இருக்கும்போது யாராவது உங்கள்கிட்ட வந்து ரொம்ப திட்டுற மாதிரி கையை நீட்டி பேசுறது, உங்களை அதட்டுற மாதிரி பேசுறது, ஸோ அந்த மாதிரி பேசினாலாம் பார்த்தீங்கன்னா கடிக்க போயிடும். கண்டிப்பாக அதை அலோவ் பண்ணாது. சில நேரங்களில் மிக மோசமாகவும் கடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் வாக்கிங் எடுத்துக்கிட்டு போகும்போது உங்கள் ஃப்ரெண்டு யாராவது வர்றாரு, இல்லை தெரிஞ்சவங்க வந்து உங்கள் முதுகில் அப்படி கையை தட்டினா கூட கடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னுடைய அட்வைஸ் என்னன்னாக்கா, இதை வாக்கிங் எடுக்காமல் ஒரு நல்ல காம்பவுண்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்குறது தானே பெஸ்ட்டான மெத்தடு. வேறு இடம் இல்லைன்னு வந்து மொட்டை மாடியிலலாம் அந்த ராட்வீலரை வச்சு வளர்க்குறாங்க. அதுவும் வந்து அட்வைசபிளான மெத்தடு இல்லை. ஏன் அப்படின்னாக்கா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நிறையா பார்த்துருக்கேன். மற்ற நாய்களை கடிக்கிறதுக்காகவும் ஆடு மாடுகளை கடிக்கிறதுக்காகவும் மாடியிலேருந்து நிறைய கீழே ஜம்ப் பண்ணி குதிச்சு அதுக்கு நிறைய ஃப்ராக்சர் ஆகுறது, இறந்து போகிறது, அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது. ஸோ ராட்வீலரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாசமான ஒரு டாகு. அதே மாதிரி கரேஜ்னு சொல்லக்கூடிய துணிச்சல் ரொம்ப அதிகம். ஒரு சின்ன குட்டி கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டாகுக்கு, ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு எதுக்குமே பயப்படாது. அதுவும் வந்து அதோட மெச்சூரிட்டி பத்து வயசு பத்து மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை பப்பின்னு தான் சொல்லுவோம். ஸோ அந்த பத்து மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு லேப்ரடார் மாதிரி இருக்கு, என்னடா ராட்வீலர் பயங்கரமாக சொல்கிறாங்க, இன்டர்நெட்டில் எப்படியெல்லாம் எழுதியிருக்கேன், இது ரொம்ப டொசைலாக இருக்குது, அதாவது ரொம்ப அமைதியாக இருக்குது, பயந்தாங்கொழியாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த கேரக்டர் வந்து அப்படியே டென் மந்த்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். ரெண்டு வருஷத்தை கடந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபார்மில் வந்துடும். அதாவது துணிச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த கார்டிங் சென்ஸ் அதிகமாக இருக்கும். அதோட புது இடத்துல யாராவது ஒரு ஸ்ட்ரேஞ்சர்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் இல்லாத ஆள் வர்றாரு, இல்லை புதுசாக ஒரு விருந்தாடி வர்றாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அலோவ் பண்ணாது. ஸோ மிக மோசமாக கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ராட்வீலர் வளர்க்கணுன்னா ஒரு செக்யூர்டான ஏரியா வச்சுக்கிடுங்க. அந்த இடத்துல நீங்கள் மட்டும் உங்கள் ஃபேமிலி மெம்பர் மட்டும் போகிற மாதிரி ஒரு இடத்த வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ராட்வீலர் வளங்க. ஸோ ராட்வீலரை பொறுத்த வரைக்கும் அதோட யங் ஏஜ்லேயே ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்கும்போதே நீங்கள் வந்து அதுக்கு சோசியலைஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. சோசியலைஸ் பண்ணுறதுனாக்கா ச வெவ்வேறு விஷயங்களை, ஒரு குழந்தைகளை அறிமுகப்படுத்தி வைக்கிறது, மற்ற மிருகங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறது, ஒரு வெஹிக்கிள் சவுண்டு, பைக்கு சத்தம் எப்படி இருக்கும், இதையெல்லாம் வந்து அதுக்கு ஸ்லோவ்லி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சோம்னாலே வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்து அதையெல்லாம் கடிக்க போகாது. ஸோ ராட்வீலர் கடிக்கிறதுக்கு நிறைய நிறைய ரீசன் இருக்குது. ஸோ அதில் முக்கியமான ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெரிட்டோரியல் அக்ரெஷன்னு சொல்லுவோம். ஸோ அது இடத்துல யாராவது புது ஆளுங்க வந்தாக்க, புது மிருகங்கள் வந்தால் கண்டிப்பாக விடாது, டாமினேட் பண்ணும். அடுத்து வந்து ஃபியர், அதாவது பயத்தினாலையும் கடிக்க வாய்ப்பு இருக்குது. திடீர்னு ஒரு பைக் சத்தம் வந்துச்சு, அது வரைக்கும் குட்டியாக இருந்த வரைக்கும் அது கேள்விப்பட்டதே இல்லை. ஒரு பேச்சுலர் வந்து ஒரு ராட்வீலரை வளர்க்குறாரு, அது குழந்தைங்கள பார்த்ததே இல்லை. ஒரு ரெண்டு வயசுக்கு அப்புறம் வெளியே எடுத்துகிட்டு போகிறாரு, குழந்தைங்கள பார்க்குதுன்னா கோவப்பட்டு கடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இயர்லியராக நம்ம ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே வந்து அதை ப்ராப்பராக எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி சோசியலைஸ் பண்ணோம்னாக்கா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. அடுத்து வந்து ஒரு பப்பி நீங்கள் ராட்வீலர் வாங்கினீங்கன்னா குட்டியிலேருந்து நீங்களே வளர்க்கணும். ஸோ அதுக்கு ப்ராப்பரான ஒரு ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் உள்ள ஒருத்தர் தான் இந்த ராட்வீலரை வளர்க்கணும். ஸோ ஏன்னாக்கா இந்த ராட்வீலருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன் மேன் டாகு. அடுத்து வந்து கரேஜ்னு சொல்லுவோம், ரொம்ப துணிச்சல் அதிகம். ஸோ ஒரு வீக்கான ஒரு பர்சனாலிட்டி இந்த டாகை வளர்க்கும் போது எதிர்காலத்தில் இது வந்து உங்களை டாமினேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. டாமினேட் பண்ணுறதுன்னா நீங்கள் சொல்கிறத கேட்காது. ஸோ உங்களையே மிரட்ட வாய்ப்பு இருக்குது. ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள ஒரு பர்சனுக்கு தான் இந்த ராட்வீலர் வந்து கரெக்டாக இருக்கும். எல்லாரும் ஈஸியாக அதை வளர்க்க முடியாது. அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் ஸோ முத முதல்ல நீங்கள் வந்து ஒரு டாக் வளர்க்க போகிறீங்க அப்படின்னாக்கா ராட்வீலர் வந்து கண்டிப்பாக வளர்க்காதீங்க. ஏன்னாக்கா இது வந்து ரொம்ப இதோட சைக்காலஜியோ ரொம்ப காம்ப்ளிகேட்டட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள ஒரு பெட் ஓனருக்கு தான் இந்த ராட்வீலர் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ராட்வீலர் வந்து ராட்வீலரை பொறுத்த வரைக்கும் பப்பியிலேருந்து வளர்க்குறது தான் பெஸ்ட்டு. திடீர்னு நீங்கள் ஒரு அடல்ட்டை வந்து அடாப்ட் பண்ணீங்கன்னா அந்த செப்பரேஷன் ஆன்சைட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு ஓனரை விட்டு பிரிஞ்சு வரும்போது அதோட சைக்காலஜி வந்து நிறைய மாறிடும். ஸோ அந்த ஆன்சைட்டிலேயே நிறைய பேரை வந்து கடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அது கண்ட்ரோலுக்கு வராது. முடிஞ்ச அளவுக்கு வந்து வளர்க்குறதுனா பப்பியிலேருந்து வளங்க. அடுத்து அடல்ட்டை வந்து அடாப்ட் பண்ணி வளர்க்குறது என்றைக்குமே ரிஸ்க்கு தான். அது உங்களுக்கு ஒபே பண்ணாது, ஒபீடியன்ஸும் ரொம்ப நீங்கள் சொல்கிறதையும் கேட்காது. மேபி நீங்கள் வந்து கூப்பிட்டீங்கன்னா வரும் போகும். ஸோ அதை வந்து ஒரு டேப்லெட் கொடுக்க ட்ரை பண்ணுறீங்க, இல்லை வந்து வாயை வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் வேக்சின் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து வாயை வந்து ஒரு மசில் அப்ளை பண்ண ட்ரை பண்ணுறீங்கன்னா கடிக்க வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே பப்பியிலேருந்து வாங்கி வளங்க. அதே மாதிரி ராட்வீலரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து ஏடிஆர்கே ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜெர்மன் ராட்வீலர். அதான் பியூரான ஒரு லைன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது ஒர்க்கிங்னு சொல்லுவாங்க. அதோட டெம்பர்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். தலையெல்லாம் வந்து ஒரு பெரிய லெவலில் பெருசாக இருக்காது. ஸோ ஆனால் வந்து ஷோ டைப்புன்னு சொல்லக்கூடிய செர்பியன் டைப்புன்னு சொல்லுவாங்க. தலை ரொம்ப பெருசாக இருக்கும் பார்த்தீங்கன்னாக்க. ஸோ அடுத்து பல்கியாக இருக்கும், ஸ்டவுட்டாக இருக்கும், பார்க்கவே வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். அதை பஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஃபேஸ் எல்லாம் இதுலேருந்து இது வரைக்கும் உள்ளதை சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் லேட் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த ப்ரீடை வந்து வளர்த்திங்கன்னா ஓரளவு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஆனால் பியூர் ஜெர்மன் டைப்பு இல்லை ஜெர்மன் பிளட் லைன்னு சொல்லக்கூடிய அதோட ஜெனட்டிக்ஸ் அதிகம் உள்ள ராட்வீலர்கள் வந்து பார்த்திங்கன்னாக்கா டெம்பர்மெண்ட் அதிகமாக இருக்கும். டெம்பர்மெண்ட்னாக்கா இந்த கார்டிங் சென்ஸ் அதிகமாக இருக்கும். யாராவது புது ஆளுங்க வந்து அதை உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றாங்கன்னா அவங்கள பயங்கரமாக கடிக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளியே நீங்கள் வாக்கிங் எடுத்துக்கிட்டு போகும்போது ஒரு மாடையோ இல்லை ஒரு மற்ற அனிமல்ஸையோ ஒரு குழந்தைங்க வந்து பாலை தூக்கி அடிக்குது, அதை கண்ணை உத்து பார்க்குது, அவங்களையெல்லாம் கடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ராட்வீலர் வளர்க்கணுன்னாக்க, ஸோ என்னோடய வீடியோவில் எல்லாத்துலேயுமே சொல்லியிருப்பேன், என்னோடய சேனலில் கடந்த பத்து வருஷமாக அது ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
தயவுசெய்து வந்து ராட்வீலர் வளர்த்தீங்கன்னா அடல்ட் ஆனதுக்கு அப்புறம் வெளியே வந்து வாக்கிங் எடுக்காதீங்க. வெளியே வாக்கிங் எடுத்தீங்கன்னா நிறைய ரிஸ்க் இருக்குது. ஒரு மாட்டை கொல்லவோ சில நேரங்களில் கடிச்சு கூட கொல்ல வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கடிக்கிற நேரத்தில் அதை எப்படி நம்ம கையாளணும் அப்படின்னா, ஒரு பக்கெட்டில் தண்ணியை தூக்கி மூஞ்சில் அடிச்சிங்கன்னா விட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதோட கடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ மூ இது மூச்சு திணறி கொஞ்சம் விடும். ஒரு பக்கெட்டில் வச்சு வேகமாக அடிங்க. ஸோ அந்த அளவுக்கெல்லாம் ரிஸ்க் இல்லாமல் நம்ம வளர்க்கணுன்னா ஒரு ஒதுக்குப்புறமான வீடு, பெரிய காம்பவுண்ட் இருக்குது, அதுலேயே ஒரு ஏரியாவை செப்பரேட் பண்ணி அதில் வந்து ஒரு கெனல் மாதிரி நீங்கள் செட்டப் பண்ணி அதுக்குள்ளேயே வளங்க. ஸோ அதை முடிஞ்ச அளவுக்கு வாக்கிங் எடுக்காதீங்க. அடுத்து வந்து டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்கள் வளர்த்து வாங்கிட்டு வேறு யாருக்கிட்டையாவது வீட்டில் உள்ள ஒரு ஒர்க்கர்கிட்ட கொடுத்து வளர்க்க சொன்னீங்கன்னா அது வேஸ்ட்டு. ஃப்யூச்சரில் வந்து உங்களையே கடிக்க வாய்ப்பு இருக்குது. உங்களால் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அதை பற்றி பேசிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. ராட்வீலரை பற்றி பேசிக்ஸை தெரிஞ்சுக்கிடுங்க. ஸோ நீங்கள் பயந்தீங்கன்னா அது உங்களை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாக இருந்தாக்க அந்த ராட்வீலரை வாங்கி வளங்க. ராட்வீலர் ப்ரீடை வந்து மேலை நாடுகளில் நிறைய நாடுகளில் வந்து தடை செஞ்சிட்டாங்க அப்படிங்கிற நியூஸை வந்து ரிப்பீட்டடாக நம்ம சேனல்ல எல்லாம் இது ஒரு மிக மோசமான ஒரு நாயினம் அப்படிங்கிற மாதிரி நிறைய தவறான செய்திகள்லாம் பரவிக்கிட்டு இருக்கு. மேஜர் கண்ட்ரீஸ்னு சொல்லக்கூடிய யூகே, யூஎஸில், அதே மாதிரி யூரோப்பில், ஜெர்மனியில், செர்பியா, அந்த ரஷ்யன் கண்ட்ரி, அந்த நாடுகள்ல எல்லாம் இதை தடை செய்யலை. ஸோ அதுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும், வேக்சினேஷன் ப்ராப்பராக வச்சுருக்கணும், இன்சூரன்ஸ் பண்ணணும். அந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் வந்து அமெரிக்காவிலையும் யூகேலையும் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்தியாவில் வந்து அந்த மாதிரி இது வரைக்கும் எந்த சட்டமும் இல்லை. ஸோ இந்தியாவில் வந்து இதை இது வரைக்கும் யாரும் தடை செய்யவும் இல்லை. அதே மாதிரி அமெரிக்கா உட்பட இன்னும் வந்து பார்த்திங்கன்னாக்கா ஜெர்மனியில் எல்லா இடத்துலையும் இதுக்கான நிறைய டாக் ஷோலாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இதை நிறைய மிலிட்ரியில் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி போலீஸ் நிறைய நாடுகளில் வந்து அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ப்ரீடு வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு துணிச்சலான ஆல்மோஸ்ட் லைன் அப்படின்னு சொல்லலாம், ஒரு சிங்கம் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ப்ரீடு வந்து ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வளர்த்தீங்கன்னா மற்ற ப்ரீடே வளர்க்க மாட்டீங்க. அடுத்து வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்க்கும் போது யாராவது உங்களை அடிக்க வர்றாங்க, உங்கள் வீட்லேயோ வேற ஒரு ஃபேமிலி மெம்பர் உங்களை அடிக்கிறாங்க அப்படின்னாக்கா விடாது. ஸோ அந்தளவுக்கு பொசசிவாக இருக்கும், ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருக்கும். ஸோ அந்த மீடியாவில் எல்லாம் இதை பற்றி ஒரு கொடூரமான நாய் அப்படிங்கிற மாதிரி நிறைய தவறான தகவல் பரவிக்கிட்டு இருக்குது. ஸோ நான் பத்து வருஷமாக வந்து நிறைய ராட்வீலரை வளர்த்துருக்கேன். டெய்லி நிறைய ராட்வீலர்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அது இது வரைக்கும் என்னை எந்த ராட்வீலர் இது வரைக்கும் என்னை கடிச்சதில்லை. மற்ற டாக்ஸ் தான் வந்து நிறைய கடிச்சிருக்கு. ஸோ ரொம்ப அஃபெக்ஷனான ஒரு ப்ரீடு இந்த ராட்வீலரு. ஸோ இதை வளர்க்குறதுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் அடுத்து வந்து இதை பற்றி ஒரு நல்ல நாலேஜு, ஒரு இடம் எல்லாம் இருந்துச்சுனாக்கா நீங்கள் கண்டிப்பாக இதை வாங்கி வளங்க. இந்த ப்ரீடை பற்றி நிறைய வந்து என்னுடைய சேனல்லையும் என்னுடைய புத்தகத்துலேயும் ராட்வீலரை பற்றி நிறைய எழுதியிருக்கேன். நான் ராட்வீலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆனால் அதை வந்து வளர்க்க தெரியாமல் நிறைய பேர் வீணடிச்சு இந்த மாதிரி மற்றவங்களுக்கும் ஆபத்தை உண்டாக்கிக்கிட்டு இருக்கு. அடைந்து ஸோ நல்லபடியாக வரணுங்கிறது தான் என்னுடைய என்னோட ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு பிரார்த்தனைன்னு சொல்லலாம். ஸோ ஏன்னா நானும் நாய்கிட்ட எல்லாம் கடி வாங்கியிருக்கேன், அந்த பெயின் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால வந்து ஒரு கேர்லெஸ்ஸாக வளர்க்காம ஒரு ரெஸ்பான்சிபிளாக, ஸோ அதுக்கு தேவையான இடத்தையெல்லாம் நீங்கள் வந்து பக்காவாக கேஜி, பக்காவான காம்பவுண்டு, ஆசைக்காக வளர்க்காம உங்களால் செக்யூராக வளர்க்க முடியும், கான்ஃபிடெண்ட்டாக அதை பத்திரமா லைஃப் லாங். இது ஒரு கமிட்மெண்ட்டு. ஸோ இன்றைக்கி ஒரு பப்பி வாங்குறீங்கன்னா பத்து பன்னெண்டு வருஷம் இது வந்து உயிரோடு இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும், அதுக்கு தேவையானது எல்லாத்தையும் பண்ண முடியும் அப்படின்னா வாங்குங்க. சில பேர் வந்து வாங்கிட்டு ஒரு ஆர்வத்தில் ஒரு ரெண்டு வருஷம் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடாப்ட் அடாப்ஷனில் கொடுக்குறது, தெருவில் கொண்டு போய் விட்டுறது, ஸோ அந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் அந்த ராட்வீலரை செய்ய முடியாது. ஒரு நல்ல டெம்பர்மெண்ட் உள்ள ஒரு நல்ல, அதாவது டெம்பர்மெண்ட்னாக்க அந்த ராட்வீலருக்கான டிப்பிக்கல் கேரக்டர்னு இருக்குது, அந்த துணிச்சல் அதெல்லாம் உள்ள ஒரு ராட்வீலரை வளர்த்திங்கன்னா ரெண்டு வயசுக்கு அப்புறம் இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அது ரிஸ்க்கு தான். அங்கே உள்ளவங்களை கடிக்க வாய்ப்பு இருக்குது, வெளியே எடுத்துக்கிட்டு போனால் மற்றவங்களை கடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது லைஃப் டைம் கமிட்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதோட லைஃப் டைம் ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் நீங்கள் தான் அதை பத்திரமா பார்த்துக்கிட வேண்டி வரும். ஸோ அப்ராடு போகிற மாதிரி இருக்குது, மேரேஜ் ஆகிற மாதிரி இருக்குது, வீட்டில் வந்து நிறைய நேரத்தில் அந்த மேரேஜுக்கு அப்புறம் வந்து வீட்டில் வந்து குழந்தை பிறந்துருச்சு அது மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வெளியே அடாப்ஷனில் கொடுத்துருவாங்க, இல்லை தெருவில் விட்டுருவாங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ இதையெல்லாம் யோசித்து நீங்கள் இந்த ப்ரீடை வாங்கி வளங்க. ஸோ பெட் லவர்ஸுக்கு என்னோட ரெக்வஸ்ட் என்னன்னாக்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஓரளவு அனுபவம் இருந்துச்சுன்னா அந்த ராட்வீலரை வாங்கி வளங்க. ஸோ இதை பற்றி பேசிக் எதுவும் தெரியாமல் குட்டியில் பார்க்கையில் ரொம்ப க்யூட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்குன்ட்டு இதை வாங்கி வளர்க்காதீங்க. இதுக்கு நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய நிறைய இடம் வேணும், நல்ல ஒரு கிணல் வேணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ப்ரீடை வளர்க்கலாம். ரொம்ப இது சூப்பரான ஒரு ப்ரீடு. ஸோ இது ஒரு தடவை வளர்த்திங்கன்னா வேறு ப்ரீடே வந்து பிடிக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்தளவுக்கு பாசத்தை காட்டும். ஸோ வெளியே போய் என்ன தான் வந்து மற்ற மாடுகளையோ ஆடுகளையோ கடிச்சா உங்கள்கிட்ட குழந்த மாதிரி இருக்கும் ஓனர்கிட்ட. ஸோ அதுதான் இந்த ப்ரீடு வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆக காரணம். இந்த ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேரளாவுக்கு கொண்டு வந்தாங்க, அப்புறம் நார்த் இந்தியாவுக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ அங்கேருந்து தான் ஸ்லோவாக வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பரவ ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப வேகமாக உலகம் முழுக்க ரொம்ப பாப்புலரான ஒரு ப்ரீடு அப்படின்னு சொன்னால் ராட்வீலர்னு சொல்லலாம். முன்னாடி எல்லாருமே வந்து ஜெர்மன் ஷெப்பர்டு, டாபர்மேன் சொல்லுவாங்க. இன்றைக்கி ராட்வீலருங்கிறது உலகம் முழுக்க வந்து ரொம்ப வேகமாக பரவிக்கிட்டு இருக்கிற ஒரு நாய் இனம். ஸோ அதுக்கு வந்து பேசிக்கான ரெக்குயர்மெண்ட்ஸ் எல்லாம் இருந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்துச்சுன்னா இந்த ப்ரீடை வாங்கி வளங்க.